Back to my channel. So நம்ம இந்த வீடியோவில் பொறுத்தனா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. இந்த சொசைட்டிலேருந்து மூணு விதமான பணியிடங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படி வெளியிட்டிருந்தாங்க. வருஷம் வருஷம் ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சிம்கோ தரப்புலேருந்து வெளியிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, சேல்ஸ்மேனு, சூப்பர்வைசர் மூணு விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. இதற்கான எழுத்து தேர்வு கம்மிங் 28 அன்றைக்கி வந்து நடத்த போகிறாங்க. எக்ஸாமினேஷன் வேலூரில் தான் வந்து நடக்க போகுது. ஹால் டிக்கெட் அப்படின்றது இந்த இதுலேருந்து எல்லாருக்குமே ஓவராலாக ரிசீவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஒரு 10 டேஸ் வந்து 10 டேஸ்க்குள்ளார எல்லாருக்குமே ஓவராலாக ஹால் டிக்கெட் அப்படின்றது வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்தவங்க, நாளைக்கு வரவங்க, நாளான்னைக்கு வரவங்கன்னு சொல்லிட்டு வரிசையாக அந்த ஹால் டிக்கெட் அப்படின்றது ரிசீவ் ஆகிட்டே தான் இருக்கும். மாவட்ட வாரியாக அந்த ஹால் டிக்கெட்டை ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக தான் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஹால் டிக்கெட் அப்படின்றது நீங்கள் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ண முடியாது. ஹால் டிக்கெட் ரிஜிஸ்டர் போஸ்ட்டை தான் வந்து சென்ட் பண்ணுவோன்றதை ஆல்ரெடியே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இன்று நிறைய பேருக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹால் டிக்கெட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா வீடியோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ரிசீவ் ஆயிடுச்சுன்றதை மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணாலும் ஓகே. ஸோ சிம்கோ பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு, இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்க. இதில் எழுத்து தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான பேட்டர்ன் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இன்டர்வியூக்கான பேட்டர்ன் என்னன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ எழுத்து தேர்வு பொது அறிவு, கணிதம், வேளாண்மை, பட்டு வளர்ப்பு மற்றும் கூட்டுறவு மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒரு 4 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 4 டாபிக்ஸ்லையுமே தேர்வினுடைய மதிப்பெண்கள் எத்தனை கேட்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் 30, மேக்ஸில் வந்து 25, வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பில் 25, கூட்டுறவு மேலாண்மையில் 20, ஓவராலாக 100 மதிப்பெண்களுக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் புத்தி கூர்மை, கணித திறனறிவு தேர்வு வந்து 25 கேள்விகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 25 கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க இதில். ஸோ இந்த 25 கேள்வி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பொது அறிவு பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள் கேட்குறாங்க. So history, economics, polity, INM இது எல்லாமே சேர்த்து தான் பொது அறிவு, கரண்ட் ஈவெண்ட்ஸோட சேர்த்து. அதே மாதிரி வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பு, சேரிகல்ச்சர், அக்ரிகல்ச்சரில் 25 கேள்விகள் கேட்குறாங்க. நீங்கள் பொதுவாக ஜிஎஸும் இந்த பட்டு வளர்ப்பு டாபிக்ஸுமே நல்லா கவர் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே இந்த எக்ஸாமினேஷனை ஈஸியாக வந்து கிராக் பண்ணிடலாம். கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் 20 கேள்விகள் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து 100 மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு 1.5 மணி நேரம் வந்து எழுத்து தேர்வு நடத்துகிறாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் சம்மந்தமான ஹால் டிக்கெட்டில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஹால் டிக்கெட் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அதை வியூ பண்ணி பாருங்கள், என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. OMR மெத்தடில் தான் வந்து எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த எக்ஸாமினேஷனுக்கான டைமிங்னு பார்த்தீங்கன்னா 25 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தேதி ஆயிடுச்சு, நாளைக்கு 3ஆம் தேதி, 28ஆம் தேதி அப்படின்னு கணக்கு பண்ணால் கூட இன்னும் 25 நாட்கள் தான் இந்த எக்ஸாமினேஷனுக்கான டேட் அப்படின்றது இருக்குது. ஸோ எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி எனக்கு ஜிஎஸ் தெரியும், நான் வந்து கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர், சேரிகல்ச்சர் மட்டும் அந்த மெட்டீரியல் மட்டும் நீங்கள் பை பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி இல்லை சார் எனக்கு ஓவராலாகவே மெட்டீரியல் வேணும் அப்படின்னா அதற்கான காஸ்ட்டை நீங்கள் பெய்ட் பண்ணிவிட்டு ஸ்டடி மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இருக்கிற டைமிங்கில் நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக இந்த முறை இந்த சிம்கோ தரப்புலேருந்து வேகன்சிஸ் வந்து அடுத்த முறையும் வரும். ஸோ நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதேமாதிரி சிம்கோ வங்கி வந்து விரைவிலே வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான தீர்மானம் கூட நிறைவேற்றியிருக்காங்க. அதற்கான அப்டேட்லாம் கூட தொடர்ந்து வந்து நம்ம இதில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு கூட்டுறவு பயிற்சி அப்படின்றது வந்து தேவையில்லை, இவங்களே வந்து அந்த இதை வந்து கொடுத்துருவோன்றதை சொல்கிறாங்க. ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு கூட்டுறவு சங்கத்தில் பரிந்துரையின்படி பயிற்சி அளிக்கப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் தான் உங்களுக்கு இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து அங்கேயே கொடுப்பாங்க. இதில் வந்து இந்த சிம்கோ பொறுத்தளவுக்கு நிறைய நிறைய இது வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் முதற்கொண்டு ஹாஸ்பிட்டலு, இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய அந்த கூட்டுறவு சங்க சட்டத்தின்படி பதிவு செஞ்ச ஒரு அமைப்பு தான். ஸோ இந்த அமைப்பில் பணி நிரந்தரமான ஒரு பணி தான். ஸோ இதில் வந்து எந்தவித இதுவுமே கிடையாது, அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஸோ ப்ரீவியஸாக போன இயர் வந்து நம்மள்ட்ட வாங்கி மெட்டீரியல் வாங்கி எக்ஸாமினேஷன் கிராக் பண்ண கேண்டிடேட் வந்து 2-3 பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வந்து கேட்டிருக்கோம். ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். என்ன மாதிரியான சேலரி இருக்குது, இதனுடைய ப்ரமோஷன் லெவல் என்னன்றதெல்லாம் டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோ நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். First of all examination prepare பண்ணுற வே மட்டும் நல்லா ஃபோக்கஸ்டாக பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்ஸ் அப்படின்றது நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கும். சிம்கோ பொறுத்தளவுக்கு நீங்கள் நம்பி வந்து படிக்கலாம். ஏன்னா கூட்டுறவுத்துறை அப்படின்றது இப்போ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு துறை. ஆல்ரெடியே சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து கூட்டுறவுத்துறை வச்சு தான் நிறைய டெவலப்மெண்ட் வந்து இருந்தது நம்ம கண்ட்ரியில். ஸோ இந்த துறை அப்படின்றப்ப இப்போ வந்து இதற்கான தனி அமைச்சரவையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க மத்திய அரசில். ஸோ அது மாதிரி தமிழகத்துலேயும் இந்த கூட்டுறவுத்துறை அப்படின்றது சிறந்து விளங்கிட்டு இருக்கு. இந்த மத்திய அரசினுடைய சிம்கோ சொசைட்டியில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பெனிஃபிட்ஸ் அப்படின்றது ஃப்யூச்சரில் நிறையவே இருக்குது. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் இந்த எக்ஸாமினேஷனுக்கு எழுதுங்க. நிறைய வந்து டாக்கிங் இருக்கும். ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்லேயே நீங்கள் உட்காந்துருக்கும்போது இந்த பணியிடத்துக்குலாம் பணம் கொடுத்தா தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் தேர்ட் பர்சன்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதனால் யாரோட பேச்சும் வந்து கேட்டுட்டு எக்ஸாம் சென்டர்ஸ்லையும் சரி, நீங்கள் படிச்சுட்டீங்க, எக்ஸாமினேஷன் எழுதுங்க, அதற்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக அஃபிஷியலாக கிடைக்கும். ஏன்னா இதில் வந்து நானும் வந்து நிறைய அனுபவம் எனக்கு வந்து இருக்குது. சிம்கோ நானும் வந்து போன முறை எழுத்து தேர்வு எழுதி இன்டர்வியூ வரைக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் இதனுடைய ப்ராசஸ் எப்படி நடக்கும்ன்றது நமக்கு ஓரளவுக்கு அசியூமாக ஒரு 90% தெரியும். அந்த 10% வந்து இன்டர்வியூக்கு ஆஃப்டர் என்ன நடக்குது அப்படின்றது தான் என்னால் வந்து அசியூம் பண்ண முடியல. ஸோ இன்டர்வியூலேயே நான் வந்து அந்த ரிஜெக்ட் ஆகி வந்துட்டேன். ஸோ ரிஜெக்ட்னு சொல்ல முடியாது, நானே அவங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் வந்து நான் கொடுக்கல. ஸோ அதனால் அது ஒரு கான்ட்ராவர்சி ஆச்சு, நான் ரிலீவ் ஆகி வந்துட்டேன். ஆஃப்டர் வந்து இந்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதை, இன்டர்வியூக்கு ஆஃப்டர் என்ன நடந்ததுன்றதை நம்ம வந்து இப்போ ஆல்ரெடி ஜாபில் இருப்பாங்களே அவங்ககிட்டலாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோ அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து கொடுப்போம். இப்போதைக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எழுத்து தேர்வு தான். ஸோ எக்ஸாமினேஷனை ஃபுல்ஃபில்லாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்கோவில் உங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது வந்து கிடைக்கும். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சிம்கோ சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். அந்த மாடல் எக்ஸாமினேஷன் அப்படின்றது சொல்லியிருந்தேன். அதை வந்து பாரத் எக்ஸாம் சார்ஸ் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அந்த மாடல் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுங்கள். அதை அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீஸ் வந்து நாளை இல்லை இன்று ஈவினிங் வந்து வெளியிடுவாங்க. அடுத்த மாடல் எக்ஸாமினேஷன் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி எழுதுங்க. மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு அந்த 5 மாடல் எக்ஸாமினேஷனுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்றதை நம்ம இன்டிமேட் பண்ணியிருக்கோம். சாரும் அதான் சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த சாருடைய கொடுத்த வீடியோ, அந்த டெலிகிராமுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.